ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sundar entertainer from Talk On Tube YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் ரொம்பவே ஒரு டிவோஷ்னலான ஒரு இடம். திருவான்மியூரில் இருக்கிற மருந்தீஸ்வரர் கோயில். இந்த மருந்தீஸ்வரர்னு இங்கே இருக்கிற அந்த ஈசனுக்கு பேர் வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி திருவான்மியூர்னு ஒரு இந்த ஊருக்கு பேர் வந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு காரணத்தையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோயிலோட இறைவன் இறைவியை பற்றி பார்த்தோன்னா, மூலவர் மருந்தீஸ்வரர் மேற்கு நோக்கி அமர்ந்திருக்காரு. தாயார் திரிபுர சுந்தரி அம்மன் தெற்கு நோக்கி அமர்ந்திருக்காங்க. விஜயகணபதியும் வள்ளி தெய்வானையோட முருகரும் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நம்மளை வரவேற்கிறாங்க. மூலவரோட சன்னதியை சுற்றி கஜலட்சுமி, வள்ளி தெய்வானையோட சுப்பிரமணியர், நடராஜர் சன்னதி, 108 சிவலிங்கங்கள், காலபைரவர், கேதாரீஸ்வரர், ராமநாதகேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், உண்ணாமுலையம்மன், ஜம்புகேஸ்வரர், 67 நாயன்மார்கள், நால்வர் ஆகியோர் இருக்காங்க. இந்த கோயிலில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரசம்ஹாரம், ஆருத்ரா தரிசனம், சிவராத்திரி, பங்குனி உத்திரம் இந்த மாதிரி நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கோயிலோட ராஜகோபுரம் கிழக்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்கு. ராஜகோபுரத்தை தாண்டி உள்ள போனா முன் மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தோட மேல் சுவர்ல ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், நந்தி மீது சிவனும் பார்வதியும் அமர்ந்திருக்கிற அந்த காட்சியும் வரையப்பட்டிருக்கு. அதோட ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நிகழ்வையும் ஓவியமா வரைஞ்சிருக்காங்க. முக்கியமா சுழலும் லிங்கமும் வரையப்பட்டிருக்கு.
அந்த முன்மண்டபத்தை தாண்டி உள்ள போனா கோயிலோட வெளிப்புற வளாகம் இருக்கு. அங்க விஜய கணபதியும் வள்ளி தெய்வானையோட முருகரும் நம்மளை கூப்பிடுற மாதிரி கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து காட்சி அளிக்கிறாங்க. கோயிலை சுற்றி 3 விநாயகர்கள், வேதாகம பாடசாலை, நூலகம், திருமுறை மண்டபம், பசுமடம் ஆகியவை இருக்கு. இந்த கோயில்ல 2 குளங்கள் இருக்கு. ஒன்று கிழக்கு கோபுர வாசலுக்கு முன்னாடியும், இன்னொன்று கோயிலுக்குள்ள நந்தவனத்தோட கூடிய சிறிய தடாகமும் இருக்கு. இந்த கோயிலுக்கு புராண வரலாறுகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல இருக்க சிவபெருமான் பால்வண்ணநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறார். இதற்கான காரணம் வசிஷ்ட மாமுனியோட யாகத்துல பால் சரிய தாமதமானதால காமதேனு பசுவை சாதாரண பசுவா மாத்தி பூலோகம் செல் அப்படின்னு சபிச்சிட்டு இருக்காரு வசிஷ்ட மாமுனி. இந்த சாபத்தை போக்குறதுக்கு பூலோகம் வந்த காமதேனு பசு இந்த திருத்தலத்துல இருக்கிற சுயம்பு லிங்கத்திற்கு தனது பாலால அபிஷேகம் செஞ்சு தன்னோட சாபத்தை போக்கியிருக்காங்க. பசு பால் செறிந்து சிவபெருமான் வெண்மையானதால இவருக்கு பால்வண்ணநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இதனாலேயே இங்க இருக்க சிவபெருமானுக்கு வெறும் பசும் பால் மட்டுமே வச்சு அபிஷேகம் பண்றாங்களாம். அதோட மருந்தீஸ்வரர் அப்படின்னு பெயர் வர்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அகத்திய மாமுனிவருக்கு உலகத்தில் இருக்கிற அனைத்து நோயையும் அதை போக்குறதுக்கான மருந்தையும் பற்றி சிவபெருமான் இந்த திருத்தலத்துல தான் உபதேசித்தாரு அப்படின்றதுனால இங்க இருக்கிற சிவபெருமான் மருந்தீஸ்வரர் அப்படின்னு பெயர் பெற்றாராம். இந்த கோவிலுக்கு அகத்தியர் வர காரணமும் ஒன்று இருக்கு. கைலை மலையில சிவபெருமான் பார்வதி திருமணம் நடைபெறும் சமயத்துல அந்த திருமணத்தை காண்றதுக்கு தேவாதி தேவர்கள் முதலான அனைவருமே அங்க கூடியிருந்தாங்க. அதனால வடபுலம் சாய்ந்து தென்புலம் உயர்ந்திருக்கு. இதனால இதை சமப்படுத்துறதுக்கு சிவபெருமான் அகத்திய முனிவரை தென் திசைக்கு அனுப்பியிருக்காரு. தென் திசைக்கு போனா சிவபெருமானோட இந்த திருக்கல்யாணத்தை காண இயலாது அப்படின்னு முறையிடவே, நீ எப்பெல்லாம் விரும்புறியோ அப்பெல்லாம் நான் உனக்கு இந்த திருமண கோலத்தை காட்டுவேன் அப்படின்னு அருளியிருக்காரு. அதன்படி திருவான்மியூர்ல அகஸ்தியருக்கு திருமணம் கோலம் காட்டியிருக்காரு சிவபெருமான் அப்படின்னு சொல்லப்படுது.
அதோட இந்த திருத்தலத்தோட ஸ்தல விருட்சமா வன்னி மரம் இருக்கு. இந்த மரத்தோட அடியில தான் அகஸ்தியருக்கு சிவபெருமான் திருமண குலம் காட்டியதா ஐதீகம். வான்மீகம் என்று சொல்லப்படும் புற்றுகள் நிறைந்த இடம் என்பதால திருவான்மியூர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதோட ராமாயணம் எழுதிய வான்மீகி முனிவர் தனது கனவு வாழ்க்கையின் சாபங்களை தீர்க்க இங்கு வந்து வழிபட்டார் என்பதாலேயும் வான்மீகியூர் அப்படின்னு பெயர் பெற்றது. அது காலப்போக்கில் திருவான்மியூர் அப்படின்னு ஆனது. இங்குள்ள சிவபெருமான் ஆரம்பத்துல கிழக்கு திசையை நோக்கி இருந்ததாகவும், பின்னர் தன்னை காண வந்த பக்தர் வெள்ளம் காரணமா மேற்கு திசையில் இருந்ததால அவருக்கு காட்சியளிக்கவே சிவபெருமான் மேற்கு திசை திரும்பினார் என்றும் கூறப்படுகிறது. இந்த கோயில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலையும், பாரிஸ் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலையும், தற்போது சென்னையின் பிரதான பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லப்படுற கிளாம்பாக்கத்துல இருந்து 29 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. நோய்களிலிருந்து விடுதலை பெற்று வாழ மருந்தீஸ்வரரை வழிபடுவோம். அவரின் அருளால் ஆரோக்கியமான வாழ்வை பெறுவோம்.